Praise the Lord. நான் உங்கள் சுவிசேஷகன் செல்வகுமார் உங்களோடு இன்றைய குறுஞ்செய்தி, புது உடன்படிக்கையின் ஊழியம் என்பது ஆவியான தேவனே வந்து செய்கிறது தான் இந்த ஊழியம். எப்படி என்றால், அவருக்கு சரீரம் கிடையாது. ஆவியான தேவனுக்கு அவர் ஆவியாய் இருக்கிறார். அவர் சிலரை உலக தோற்றத்துக்கு முன்னமே முன்குறித்து தெரிந்து கொண்டு அழைத்து அபிஷேகப்படுத்தி அவர்களை பரிசுத்தப்படுத்தி உருவாக்கி அவர்களுடைய சரீரத்துக்குள்ளே ஆவியான தேவன் வந்து தங்குகிறார். இப்பொழுது அந்த மனிதர்களை பயன்படுத்தி, அவர்கள் சரீரத்தை பயன்படுத்தி ஆவியான தேவனே இந்த ஊழியத்தை செய்கிறாராம் பூமியிலே. இயேசு கிறிஸ்து புது உடன்படிக்கை ஊழியத்தை பற்றி சொல்லும் பொழுது, நீங்கள் பரிசுத்தாவியை பெற்று ஊழியம் செய்யுங்கள் என்று தான் வலியுறுத்துகிறார். லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஒம்போதில் உன்னதத்திலிருந்து வரும் வல்லமையை தரிப்பித்து கொண்டு நீங்கள் ஊழியத்துக்கு புறப்பட்டு போங்கள் என்று சொல்கிறார். யார் அந்த உன்னதத்திலிருந்து வரும் வல்லமை? அவர்தான் பரிசுத்த ஆவியானவர். இதைத்தான் அப்போஸ்தலர் ஒன்று நாலு ஐந்து எட்டில் வலியுறுத்துகிறார் அப்போஸ்தலர் ஊழியத்திலே. என்னவென்றால், பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும், நீங்கள் பலனடைவீர்கள், உலகமெங்கு போய் இயேசுவுக்கு சாட்சியிடுவீர்கள். பரிசுத்தாவி ஒருவன் மேலே வரும், அவனை உருவாக்கி அவனை கொண்டு அவர் ஊழியம் செய்வது தான், சாட்சியிடுகிற ஊழியம் செய்வது தான் இந்த புது உடன்படிக்கையின் ஊழியமாக காணப்படுகிறது. இதற்கு ஆதாரணமாக ரோமர் எட்டு பதினாறு சொல்லுகிறது, ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியின் கூட சாட்சி கொடுப்பாராம். எப்படி? பரிசுத்த ஆவியானவர் கூட சேர்ந்து ஊழியம் செய்கிறாராம். மார்க்கு பதினாறு இருபது இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, அவர்கள் எங்கும் புறப்பட்டு சென்று சுவிசேஷத்தை பிரசங்கிப்பார்கள், கர்த்தர் பின்னின்று காரியத்தை நடப்பிப்பார். கர்த்தர் கூட சேர்ந்து ஊழியம் செய்வாராம். யாக்கோபு ஐந்திலே, ஒருவன் வியாதிப்பட்டான் மூப்பரை வரவழைப்பானாக, அவர்கள் எண்ணெய் பூசி ஜெபிப்பார்கள், விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும், கர்த்தர் அவனை எழுப்புவாராம். எல்லாமே ஆவியான தேவன் கூட சேர்ந்து அவர் செய்கிற ஊழியமாக காணப்படுகிறது. ஆமேன், அல்லேலூயா.